ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை ஒரு 4 நிமிடம் மட்டும் கேள். இது சாய்பாபாவின் உத்தரவு. எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் இந்த சாய்பாபாவின் மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை நீ சகித்து கொள்ள வேண்டும். அதையே சகித்து கொள்ள முயற்சி செய். ஏனென்றால் எதுவும் நிரந்தரமில்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை தாங்கி நிற்பேன். கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்று யோசித்து, வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது என்று யோசித்து கஷ்டங்களையும் துயரங்களையும் கடந்து வா என் செல்லமே. நான் உன்னை வழி நடத்தி செல்கிறேன். கலங்காதே. என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. நீ அதை அனுபவிக்கப் போகிறாய். இதோ உனது துயரங்கள் நீங்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே. மற்றவர்களுக்கு நீ நல்லது செய்து கொண்டே இருந்தால் உனக்கு 100 மடங்கு நல்லது நடக்கும் நிச்சயமாக. பலனை எதிர்பார்த்து மட்டும் உதவி செய்யாதே. பலனை எதிர்பார்த்து மட்டும் உதவி செய்யாதே. உன் வாழ்க்கையில் மற்ற உயிர்களுக்கு உதவி செய். முடியாவிட்டால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய் என் செல்லமே. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. இதோ உனக்கு உன்னை விட்டு பிரிந்தவர்கள் உன்னை திரும்பவும் வந்து சேர்வார்கள் என் செல்லமே. உனக்கு நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகி நீ அனுபவித்த புத்தம் புது நல்லதொரு வாழ்க்கையை அமர்க்களமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, செல்வ செழிப்பாக, சீரும் சிறப்புமாக இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாத அருளால் வாழப்போகிறாய். இதோ உன் அழுகையையும் உன் வலிகளையும் நான் நன்கு அறிவேன். உனக்கான எதிர்காலத்தை நான் அழகாக உருவாக்குவேன். அன்று நீ யோசிக்காமல் எடுத்த முடிவுதான் இன்று உன்னை நொடிக்கு நொடி யோசிக்க வைத்து கலங்க வைக்கிறது. கலங்க வேண்டாம் என் செல்லமே. உன் வாழ்வில் நான் எப்போது வந்தேனோ அப்போதே உன் துன்பத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். விரைவில் மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு பரிசளிப்பேன். கவலைப்படாதே. புறப்படும் போது நீ தூரத்தை பார்க்காதே, இலக்கை மட்டும் பார். திரும்பும்போது இலக்கை பார்க்காதே, சென்று வந்த தூரத்தை மட்டும் பார். யாராவது கோபத்தில் பேசும்போது கவனமாக கேள். ஏனென்றால் அப்போதுதான் உண்மையை சொல்லும் நேரம். நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கடந்தாக வேண்டும் என்று மட்டும் மறந்து விடாதே. இனிப்பாய் இருந்தால் விழுங்கி விடுவார்கள், கசப்பாய் இருந்தால் துப்பி விடுவார்கள். உப்பாய் இரு, அப்போதுதான் உன்னை சரியாக பயன்படுத்துவார்கள். ஆகவே எந்த ஜென்மத்தில் எந்த புண்ணியம் செய்தாயோ நான் உனக்கு தந்தையாக வந்துள்ளேன். நீ செய்த பாவங்களை போக்க உன் குருவாகவும் நீ எனது பக்தனாகவும் இருக்கின்றாய். ஆகவே உன்னிடம் இந்த சாயப்பா வந்திருக்கின்றேன். என்னை கெட்டியாக பற்றிக்கொள். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். என் பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வதுதானே இந்த சாய்பாபாவின் கடமை. ஆகவே உன் வாழ்க்கையில் பல வருட இருள் இப்போது மறைந்துவிடும். உன்னை நிச்சயமாக ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரப்போகிறேன். கவலைப்படாதே. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் உத்தரவு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.